வணக்கம் மக்களே, நியூ இயரை முன்னிட்டு ஒரு சூப்பரான ஒரு காம்போ பேக் போடலான்னு இருக்கேன். அதுவும் கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேங்க. கிட்டத்தட்ட இந்த காம்போவோட ஒர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸுக்கு நியூ இயர் ஆஃபராக வந்து கொடுக்க போகிறேன். இந்த காம்போ நேம் பார்த்தீங்கன்னா நியூ இயர் காம்போ ஃபைவுங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த காம்போ பேக் வேணும்னா மறக்காம சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் சேம் பிளான்ஸ் வரும். அதுக்கப்புறம் ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வேற பிளான்ஸ் தான் மாற்றி கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான ஃப்ரெஷ்ஷான ஸ்டாக்ஸ் தாங்க. அதனால தான் உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு காம்போவாக கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்போ பேக் போட்டுட்ருக்கேன். பிளான்ஸ் வேணுன்றவங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் எடுத்துக்கிற மாதிரி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் நீங்கள் ஹோம் டெலிவரிக்காக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக அதில் கூட வாங்கிக்கலாங்க. சரி வாங்க, என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த மினி ஆர்கிட் எல்லோ கலர்னு சொல்லக்கூடிய ரோஸுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினி ஆர்கிட் பிங்க்குங்க. இது எல்லாமே வந்து நல்லா புஷ்ஷான பிளான்ட்டாக தான் இருக்குது, நீங்களே பாருங்கள். அப்படியே இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிட் ரோஸுங்க. இந்த மூணு ரோஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் உங்களுக்கு கிடைச்சிருங்க. எல்லா ரோஸ் பிளான்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ஸ்டாக்ஸாகவே கிடைச்சிரும். வேணுன்றவங்க வந்து மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸுங்க. இது வந்து நல்லா லைட் பேபி பிங்க் கலரில் வரும். அதுவும் இல்லாமல் ஃப்ராக்ரன்ஸும் சூப்பராக இருக்குங்க. கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய டைப்பு. அதுவும் இல்லாமல் புஷ்ஷான பிளான்ட்டாக அவைலபிளாக இருக்குங்க. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெரைட்டிங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா கல்கத்தா ரோஸ் தாங்க. இதெல்லாம் நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ஃப்ளவர் பட்ஸு துளிரோடையே அவைலபிளாக இருக்குங்க. எல்லா பிளான்ஸுமே நீங்களே பார்த்தாலே தெரியும் பிளான்ட் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸுங்க. இந்த ஆப்பிள் ரெட் ரோஸ் எல்லாம் வந்து நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. அதுவும் இல்லாமல் நல்லா பெரிய பூவாகவும் பூக்கக்கூடியதுங்க. பெட்டல்ஸ் எல்லாம் ரொம்ப நெருக்கமாக கப் டைப்பில் சூப்பராக இருக்கும். இதுவும் நல்லா பெரிய பிளான்ட்டாக அவைலபிளாக இருக்குங்க. அஞ்சாவதாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அராபிக் பன்னீர் ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ராக்ரன்ஸ் சூப்பராக வரக்கூடியது, கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்குங்க. மொத்தம் உங்களுக்கு இந்த அஞ்சு ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸுக்கு வந்து கிடைச்சிரும். ஃபுல் சாயிலோட மேட்டூர் பார்சல் சர்வீஸில் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ப்ரொஃபஷனல் கொரியரில் எனக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க ஃபுல் சாயில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் வாங்கிக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியரில் ரெடியூஸ் சாயிலாகவும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். டிசம்பர் எயிட்டீன்த் காம்போவை நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டீங்க. மறக்காமல் இந்த காம்போவை மிஸ் பண்ணாமல் சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் சேம் வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களை கேட்டுட்டு தான் வேறு ஃப்ளவர் கொடுக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணி.